மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர் மாதிரி நான் போலி வேஷம் போட மாட்டேன். அவர் வாக்கு வங்கிக்காக மிக கேவலமாக அசிங்கமான முறையில அந்த அப்பாவி கிறிஸ்துவர்கள் மத்தியில் நின்று கொண்டு நான் கிறிஸ்துவன் என்று சொல்லுவதில் பெருமைப்படுகிறேன்னு சொல்றார். உதயநிதி போன்றவர்கள் கிறிஸ்தவர்கிட்ட இப்படி சொல்லும்போது அவர்கள் புலங்காகிதம் அடைந்து கிறிஸ்தவர்களாம் சந்தோஷப்படுறாங்க, ஐயா நம்ம கிறிஸ்தவர்னு சொல்லிட்டார் அப்படின்னு. அவர் நாளைக்கு நோன்பு கஞ்சி குடிக்க போவார். அப்ப என்ன செய்வார்? நான் முஸ்லீம் என்று சொல்லுவதில் பெருமைப்படுறேன் போது இங்க இருக்கிற முஸ்லீம்கள்ல பல பேர் மடையர்களாக மாறி கையை தட்டிய பத்தியா நம்மால் அவர் அப்படின்னுவாங்க. இந்த முட்டாள்தனத்தை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ளாது. காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு நான் போகும் பொழுது உண்மையாகவே ஒரு வருத்தமான செய்தி என்னன்னா, நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த இடத்துல நீங்க நின்று பார்த்தால் அதற்கு முன்னால் சிவனுடைய அந்த கோவில் இருந்திருக்க வேண்டும், அது இடிக்கப்பட்டு அங்கு மசூதியாக இருக்கிறது. அப்ப எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிராக பயங்கரவாதத்தை வன்முறையை தூண்டுகிற தமிழகத்தில் இருக்கிற சில பயங்கரவாத அமைப்புகள் வெளிப்படையாகவே கொலை மிரட்டலிருந்து பல்வேறு விஷயங்களை அவர்கள் விடுக்கிறார்கள். அதே மாதிரி கோவிலும் வழிபாடு செய்கிறார்கள். ஒரு கார்த்திகை தீபம் அன்றைக்கு பயபக்தியோடு இந்து மக்கள் வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தில் அங்க போய் நான் ஆடு அறுக்கிறேன், அங்க போய் நான் மாடு அறுக்கிறேன்னு போய் நின்றா அது வன்முறைக்கு வித்துடுமா இல்லையா?
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜகவின் தேசிய சிறுபான்மை அணி செயலாளர் திரு VelourIbrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சமீபத்தில் நீங்க காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வந்துட்டு சென்றிருந்தீங்க சார். இணையத்துல பார்க்க முடிந்தது. ஒரு இஸ்லாமியரா இருந்து கொண்டு காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போனது ஒரு நியாயமா சார்?
என்ன தவறு என்பதுதான் என்னுடைய முதல் கேள்வியே. அடிப்படையில் ஒரு இஸ்லாமியர் இந்துக்கள் பண்படுத்தக்கூடிய அவர்கள் வழிபடக்கூடிய திருக்கோவிலுக்கு சென்று அங்குள்ள வழிபாட்டு முறைகள், அவர்களின் சமய நம்பிக்கைகள், இது எல்லாத்தையும் பார்க்கணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு மத நல்லிணக்கம் என்பது எப்போ வரும்னா, நீங்களும் நானும் சேர்ந்து வியாபாரம் செய்வதனாலோ அல்லது நீங்களும் நானும் நண்பராக இருப்பதினாலோ அந்த மத நல்லிணக்கம் வராது. எப்பொழுது வரும்னா, உங்கள் மதத்தை நான் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு எப்போ மதிப்பு வரும்? உங்கள் சமயத்தினுடைய நம்பிக்கைகள், உங்களுடைய வழிபாட்டு முறைகள், உங்களுடைய காலம் தொட்டு வரக்கூடிய அந்த பண்பாட்டு முறைகள், இதெல்லாம் நான் புரிந்து அது எல்லாம் என்னை ஈர்க்கும் பொழுதுதான் இயல்பாகவே உங்கள் மீது இருக்கிற நட்பை தாண்டி ஒரு மத நல்லிணக்கமாக அது மிகச்சிறந்த சகோதரத்துவமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் அதுதான். அவங்களுடைய தேவாலயங்களுக்கும் நான் செல்வேன், அங்கே போய் அவங்களுடைய வழிபாட்டு முறையில் இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்துக்கள் இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு முறைக்கு வராங்க, அதில் யாரும் வந்து இப்போ தர்காவுக்கு வராங்க, ஆளுநர் மேதகு ரவி அவர்களில் இருந்து மற்ற யாராக வந்தாலும், இந்துக்கள் வந்தாலும் நீங்கள் ஏன் இஸ்லாமியர்கள் தர்காவுக்கு போறீங்கன்ற கேள்வி வருவதில்லை. அதே மாதிரி தேவாலயத்திற்கு இந்துக்களோ கிறிஸ்துவர்களோ அவங்கெல்லாம் போனால் அந்த கேள்வி வருவதில்லை. இஸ்லாமியர்கள் போனால் மட்டும், அதிலும் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற VelourIbrahim போனால் மட்டும்தான் இந்த கேள்வி வருது. ஏன் VelourIbrahim மட்டும் இந்த கேள்வி வருதுன்னு சொல்றேன்னா, இந்த கேள்வியை இந்த இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகளும் இஸ்லாமிய ஜமாத்துக்களும் தான் முன்வைக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஊடகமாக கேள்வி கேட்டாலும் இது இஸ்லாமிய ஜமாத்துக்களும் அடிப்படைவாத சக்திகளும் வைக்கிற கேள்வி தான். ஒரு இஸ்லாமியர் இப்படி போகலாம், அப்போ அது BJP யில் இருந்தால் இப்படி தான் போக சொல்லுவாங்களா அப்படின்ற கேள்வி. நான் அவர்களுக்கு வைக்கிற திரும்ப ஒரு கேள்வி என்னன்னா, நீங்கள் திமுகவுடைய அமைச்சர்களை பாருங்க, செஞ்சி மஸ்தான் இருக்கிறாரு, ஆவடி நாசர் இருக்கிறாரு, இவர்களெல்லாம் வந்து ஒவ்வொரு முறையும் திருக்கோவிலுக்கு குடும்பத்தோடு போய் வழிபாடு நடத்தி விட்டு வரக்கூடியவர்கள். நல்லா கும்பிட்டுட்டு குடும்பத்தோட தரிசனம்லாம் முடிச்சுட்டு வரக்கூடியவர்கள். அவர்களை பார்த்து இந்த கேள்வியை இஸ்லாமிய சமூகம் அல்லது ஜமாத்து அல்லது இந்த அமைப்புகள் அல்லது இஸ்லாமிய கட்சி நடத்துறோம்னு சொல்ற ஜவாஹிருல்லா போன்றவர்களோ மற்றவர்களோ முன்வைப்பதில்லை. நீங்க அதே போன்று அதிமுகவை பாருங்க. அதிமுகவில் ஒரு அமைச்சராக இருந்தார் அன்வர் ராஜா அவர்கள். அதே மாதிரி பாராளுமன்றத்தில் எம்பியாக இருந்தார். அப்படிப்பட்ட அன்வர் ராஜா அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய உடல்நலம் பாதிக்கப்பட்ட பொழுது தன்னுடைய வீட்டில் பெருசா ஒரு யாகம் வளர்த்து குடும்பத்தோடு இருந்து அந்த இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை ஆச்சாரங்களின் அடிப்படையில் எப்படி ஒரு யாகம் நடத்த வேண்டும் அப்படிலாம் நடத்தி வழிபட்டு நெற்றி நிறைய குங்குமத்தோட ஒரு பெரிய பக்திமான காட்சி அளித்தார். அப்ப எந்த இஸ்லாமிய அமைப்புகளும் அல்லது இஸ்லாமிய மக்கள் யாரோடு கூட்டணி வைப்பார்களோ மாறி மாறி அண்ணா திமுக திமுகன்னு அந்த கூட்டணி தலைவர்களோ எதையும் பேசல. அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் மத நல்லிணக்கம். நீங்க விடுதலை சிறுத்தை பக்கம் வாங்க, திரு ஆளூர் ஷானவாஸ் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுவாரு? எங்களை போன்றவர்கள் விமர்சிப்பார், பாரதிய ஜனதா கட்சியில இஸ்லாமியர்கள் என்று சென்றால் அவர்களுக்கு என்ன ஒரு முறை இருக்கிறது அப்படின்னு. ஆனா அவரு ஈவேரா சிலைக்கு முன்னால் நின்று பெரியார் தான் என் வழிகாட்டி என்று கும்பிட்டு மாலை போடுறாரு. நபிகள் நாயகம் வழிகாட்டின்னு சொல்லுவது இஸ்லாம், பெரியார் எங்களுடைய வழிகாட்டி என்று ஈவேராவுக்கு மாலை போடக்கூடியவர் ஆளூர் ஷானவாஸ். ஆனா அவரை யாராவது இஸ்லாமிய அமைப்புகள் வந்து கேள்வி கேட்பாங்களா? என்ன பண்ணி ஒரு இஸ்லாமியனா இருக்கிற நபிகள் நாயகம் தானே வழிகாட்டி நமக்கு வழிபாட்டு முறையில, அதை எப்படி எல்லா விஷயத்திலும் சிறந்த வழிகாட்டியா ஈவேரா வந்துருவாருன்னு கேள்வி எழுப்பணும். எழுப்ப மாட்டாங்க. ஏன்னா அவர் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிறதுனால. நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து கொண்டு என் தொப்புள் கொடி உறவுகளான என் இந்து சொந்தங்களின் நம்பிக்கைகளை மதிக்கிறேன். எம்மதமும் சம்மதம்னு சொல்லுவாங்களே, அதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன? என் மதம் இஸ்லாம் எனக்கு சம்மதம். அதே நேரத்தில் என் சகோதரர்களுடைய இந்து மதத்தை நான் மதிக்கிறேன். ஏன்னா இந்து மதம் என்பது அவர்கள் வழிபாட்டு முறையில சைவம் வைணவம் என்று பல்வேறு முறையா இருக்கலாம். ஆனால் அடிப்படையில் பார்த்தா ஹிந்து என்ற சொல்லே இந்த நாட்டின் இனத்தின் சொல்லாக இருக்கிறது. இப்ப நாம் எல்லோருமே இந்துக்கள் தான். நான் ஹிந்து என்று சொல்வதில் எப்பொழுதுமே பெருமைப்படுகிறேன். அதுல நம்ம உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார்ல, மாண்புமிகு துணை முதலமைச்சர், அவர் மாதிரி நான் போலி வேஷம் போட மாட்டேன். அவர் வாக்கு வங்கிக்காக மிக கேவலமாக அசிங்கமான முறையில அந்த அப்பாவி கிறிஸ்துவர்கள் மத்தியில் நின்று கொண்டு நான் கிறிஸ்துவன் என்று சொல்லுவதில் பெருமைப்படுகிறேன்னு சொல்றார். கிறிஸ்துவன் சொல்லுவதில் பெருமைப்படுகிறேன்னு சொல்லிட்டு பிறகு என்ன சொல்றாரு? நான் என்னை இந்துன்னு வேணாலும் வச்சுக்கோங்க, என்னை இஸ்லாமியர் வேணாலும் வச்சுக்கோங்க, என்னை கிறிஸ்துவர் வேணாலும் வச்சுக்கொள்ளுங்கன்னா நீ எதுவாக இருக்கிறாய் என்பதை நீங்க தானே சொல்லணும். இப்போ நான் ஒரு இஸ்லாமியன், நான் இந்து மதத்தை மதிக்கிறேன், கிறிஸ்துவத்தை மதிக்கிறேன் என்றால் இது ஒரு நிலைப்பாடு. ஆனா இவர் சொல்லுவது எந்த மாதிரி இருக்குன்னா, இயல்பா பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் அப்படின்னு ஒருத்தர் சொல்லலாம், அல்லது ஒரு பெண் அப்படின்னு ஒன்று சொல்லலாம், அல்லது திருநங்கை, ரெண்டுக்கும் ஈடுபாடு இல்லாத இன்னொரு மூணாவது ஜெனட்டிக்கல ஒரு வார்த்தை முறை இருக்கு, அதை சொல்லலாம். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் யாருன்னு கேட்டால் என்னன்னு சொல்லுவார்? ஒன்று ஆணுன்னு சொல்லணும், இல்லை பெண்ணுன்னு சொல்லணும், இல்லை திருநங்கைன்னு சொல்லணும். அப்போ நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்களோ அப்படித்தான் நான் சொன்னா அது எப்படி கேலிக்குரியதா இருக்குமோ, அதை விட கேலிக்குரியதான, அதை விட ஒரு அருவருக்கத்தக்க வாதம் தான் என்ன நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கின்றது. அது ஒரு நல்ல பண்பாடோ வழிமுறையோ கிடையாது. உதாரணத்துக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார்னா, நான் ஹிந்து, ஹிந்து வழிபாட்டு முறையை நம்புகிறேன், சிவனை வழிபடுகிறேன், அதே வேளையில் இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையை நான் மதிக்கிறேன். இஸ்லாமியர்கள் போற்றக்கூடிய அஜ்மீர் ஹாஜா கரீபுன் நவாஸ் என்கிற ராஜஸ்தானில் இருக்கிற மிகப்பெரிய தர்கா, அந்த தர்காவுக்கு ஒவ்வொரு வருடமும் தன் சொந்த பணத்துல சாதர் என்று சொல்லக்கூடிய அந்த சால்வை வழங்கி அதை ஒவ்வொரு வருடமும் போய் ராஜஸ்தான் தர்காவில் போற்றக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை தொடர்ந்து பிரதமருடைய முன்னிலையில் நடைபெறுகிறது. மத்திய அமைச்சர், சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் வந்து நேரடியாக கலந்து கொள்கிறார் என்றால் இது பாரத பிரதமர் செய்யக்கூடிய அளவுகோல். பாரத பிரதமர் சொல்கிறார், நான் உண்மையான தீவிரமான ஹிந்து. அதே வேளையில் கிறிஸ்துவர்களுடைய கிறிஸ்துமஸ் விழாவிற்கு முதல் நாள் அந்த கிறிஸ்துவ பெருமக்கள், கார்டின்கள், அவர்களுடைய ஃபாதர்மார்கள் எல்லாரையும் நான் அழைத்து என்னுடைய இல்லத்தில் வைத்து விருந்தழைத்து அந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்றாருல. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடு. இஸ்லாமியர் இஸ்லாமியரா இருங்க, கிறிஸ்துவர் கிறிஸ்துவரா இருங்க, ஹிந்து ஹிந்துவா இருங்க. ஹிந்துவா இருக்கிறவர் தொப்பி போட்டு இஸ்லாமிய வேடத்துக்கு மாற வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாமியரா இருக்கிறவர் குங்குமம் போட்டு வச்சு அவர் ஹிந்துவை போன்று அடையாளம் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் அவர்களாகவே இருந்து கொண்டு இந்த நாட்டை நேசிக்கக்கூடியவர்களாக, நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நேஷன் ஃபர்ஸ்ட், தேசம் முதன்மையானது அப்படின்ற எங்க கொள்கையும், உதயநிதி போன்றவர்கள் கிறிஸ்தவர்கள்ட்ட இப்படி சொல்லும்போது அவர்கள் புலங்காகிதம் அடைந்து கிறிஸ்தவர்களாம் சந்தோஷப்படுறாங்க, ஐயா நம்ம கிறிஸ்தவர்னு சொல்லிட்டார் அப்படின்னு. அவர் நாளைக்கு நோன்பு கஞ்சி குடிக்க போவார். அப்ப என்ன செய்வார்? நான் முஸ்லீம் என்று சொல்வதில் பெருமைப்படுறேன் போது இங்க இருக்கிற முஸ்லீம்கள்ல பல பேர் மடையர்களாக மாறி கையை தட்டிய பத்தியா நம்மால் அவர் அப்படின்னுவாங்க. இந்த முட்டாள்தனத்தை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ளாது. அதனால வழிபாட்டு முறை என்பது வேறு, மதித்தல் என்பது வேறு. நான் இந்து நம்பிக்கைகளை மதிக்கிறேன், நான் ஒரு ஹிந்து என்று சொல்லுவதில் தேசிய இனமாக என்னை அடையாளப்படுத்துவதில் பெருமைப்படுகிறேன். அதே வேளையில இந்த இஸ்லாமிய அமைப்புகள் இங்க வேஷம் போடுறாங்கல்ல, அதாவது உத்தரப்பிரதேசத்தில் அப்படி இருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு இருக்கிறது என்றெல்லாம் சொல்றாங்கல்ல, தயவு செய்து இவர்கள் போய் பார்க்கணும். உத்தரப்பிரதேசத்துல ஆதம்கர் அப்படின்ற பகுதியில மதரசத்துல் ஜாமியா உலூம் அப்படின்ற ஒரு மதரசாவுக்கு நான் போறேங்க. 2000 மாணவர்கள் படிக்கிற மதரசா. அந்த மதரசாவில் பார்த்தீர்கள் என்றால் அந்த மாணவர்களுக்கு பாடத்திட்டத்தில் ஒரு பகுதியாக ராமாயணமும் மகாபாரதமும் சொல்லிக் கொடுக்கப்படுது. நான் என்னுடைய முகநூலில் அந்த லைப்ரரியிலிருந்து அந்த ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் காளிதாஸ் காலத்தில் எழுதப்பட்டதிலிருந்து எந்த பழமையான ராமாயணம் இருக்கிறதோ அதெல்லாம் அவர்கள் பாதுகாத்து வைத்து அந்த மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறாங்க. ஏன்? நாம் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் இஸ்லாம், வழிபாட்டு முறை இஸ்லாம். ஆனால் நம்முடைய பண்பாட்டில் நம்முடைய கலாச்சாரத்தில் ஒரு இதிகாசங்கள்ல அவதார புருஷனாக மிகச்சிறந்த ஒரு நல்ல மனிதனாக சில நபர்களை அடையாளம் காட்டுகிறார்கள். அந்த கல்வியை நாம் பயில வேண்டும் என்று ஒரு பாடத்திட்டமாகவே வைத்து லைப்ரரியில் அதை எல்லோருக்கும் முன்னால் வைத்து காட்டி கொடுக்குறாங்க. நான் அதெல்லாம் பார்த்து பிரமிச்சேன். என்ன தமிழ்நாட்டில் இப்போ இதை சொன்னா என்ன செய்வாங்க? இப்படி ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வாங்க, பிரமதத்தின் நம்பிக்கைகளை நம் இந்துக்களுடைய நம்பிக்கைகளை நாமளும் தெரிந்து கொள்ளணும். அப்படி தெரிந்து கொள்ளாதனால நமக்கு மத்தியில் நிறைய பிரிவினைகள் வந்து கொண்டு இருக்கிறது. சில அடிப்படைவாத சக்திகள் மத ரீதியான பயங்கரவாதத்தை அதனால் ஊக்குவிக்கிறாங்க. அதனால இதெல்லாம் தேவை. ஏன்னா நாமளே ஒரு 10 தலைமுறைக்கு முன்னால இந்துவா தானே இருந்தோம். அதாவது ராமசாமியாவோ குப்புசாமியா தானே இருந்தோம். நாம் நம்முடைய முன்னோர்கள் ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்களே தவிர இந்த மண்ணின் கலாச்சாரத்தை பாரம்பரியத்தை நம்ம பேணணும் அப்படின்னு இங்க சொன்னா இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் என்ன செய்வாங்க? ஒரு பக்கம் எதிர்ப்பாங்க. அவர்களுக்கு ஆதரவு தர திமுக போன்ற காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கயவர்கள் ஒரு பக்கம் என்ன செய்வாங்க? ஆதரவு கொடுப்பாங்க. அப்ப இப்படிப்பட்ட சூழலில் தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களாகிய நாங்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறோம், பாரதத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். எங்களுடைய தாய் நாட்டிற்கும் தமிழுக்கும் மிகப்பெரிய அளவிற்கு தியாகம் செய்து தலை நிமிர்ந்து இந்த தேசத்தை நிற்க வைப்பதற்கு எங்களால் ஆன முயற்சிகளை ஏற்படுத்துகிறோம். அதுதான் பாரதிய ஜனதா கட்சியை தவிர திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை போன்று அரசியல் வாக்கு வங்கிக்காகவோ அல்லது திரு ஸ்டாலின் அவர்கள் 85% இந்துக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு பக்கம் இந்துக்களை பேணுவது, இன்னொரு பக்கம் ஹிந்து நம்பிக்கைகளை இழிவுபடுத்துவது என்ற இந்த இரட்டை வேடம் எங்களுக்கு இல்லை. இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த உண்மையை. அப்போ ஒவ்வொரு திமுக, அதிமுக, விசிகா போன்ற கட்சிகளில் எல்லாம் செய்யக்கூடிய செயல்களை அங்கீகரிக்கக்கூடியவர்கள், அனுமதிக்கக்கூடியவர்கள், பள்ளிவாசல்ல அவர்களுக்கு பதக்கங்களை தரக்கூடியவர்கள், உண்மையான தேசபக்தனாக வழிபாட்டு முறையில் இஸ்லாமியனாக இஸ்லாமிய அடையாளத்தோடு பாரதிய ஜனதா கட்சி மேடையில் நின்று கொண்டு என் சமூகத்தின் குரலாக ஒலிக்கிற என்னை புறக்கணிப்பதற்கு இவர்கள் யோசித்தால் மிகப்பெரிய மடமையில் இவர்கள் இருக்கிறார்கள். அப்படி ஜமாத்தார்கள் போகக்கூடாது, திருந்த வேண்டும், அதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய இந்த ஊடகத்தின் மூலமாக நான் வைக்கிற வேண்டுகோள்.
இல்ல, அதே போல காசி விஸ்வநாதர் கோயில்ல இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய மசூதி பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கே கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கிளம்பியது ஒரு சர்ச்சையா மாறி இருக்கே சார். இதுதான் பாஜக விரும்புகிறதா சார்?
காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு நான் போகும் பொழுது உண்மையாகவே ஒரு வருத்தமான செய்தி என்னன்னா, நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவில்ல நந்தி இருக்கும். அந்த நந்திக்கு முன்னால என்னங்க இருக்கும்? சிவன் இருக்கும். இது நம்ம இயல்பா பார்க்கிறோம். ஆனா காசி விஸ்வநாதர் கோவில்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா நந்தி இருக்கும், நந்திக்கு முன்னால பார்த்தா மசூதி இருக்கும். எப்படி அங்க மசூதி வந்தது? முகலாயர் காலத்தில் செய்த தப்பை நாம் எப்படி ஆதரிக்கலாம்? நான் ரொம்ப வெளிப்படையா கேட்கிறேன். மசூதி என்பது ஒரு இஸ்லாமியர் வணங்குவதற்காக, இறைவனை வணங்குவதற்காக கட்டக்கூடிய கட்டிடம் என்பது அது எங்கு வேண்டுமானாலும் கட்டிக்கொள்ளலாம். ஆனால் திருக்கோவில்கள்ல சில ஆகமங்கள் இருக்கிறது, சில விதிகள் இருக்கிறது. இந்த இடம் இதற்காக, இந்த இடம் மூலஸ்தானமாக இருக்க வேண்டும், இந்த இடம் கருவறையாக இருக்க வேண்டும், இந்த இடத்தில் நந்தி இருக்க வேண்டும் என்று அந்த ஆகம விதிகளின் அடிப்படையில் கட்டியிருக்கிறார்கள். அந்த இடத்துல நீங்க நின்று பார்த்தால் அதற்கு முன்னால் சிவனுடைய அந்த கோவில் இருந்திருக்க வேண்டும், அது இடிக்கப்பட்டு அங்கு மசூதியாக இருக்கிறது. அப்ப எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது கடந்த காலத்தில் முகலாயர்கள் தங்களுடைய சாம்ராஜ்யத்தில் அதிகாரத்தை, ஆளுமையை காட்டுவதற்காக அங்குள்ள இந்துக்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதற்காக இடித்திருத்து தரைமட்டமாக்கி இருந்தால் அதை இஸ்லாமியர்கள் இன்றைக்கு உள்ளவர்கள் நாம் அங்கீகரிக்க கூடாது. ஏன்னா முகலாயர்கள் ஆப்கானிஸ்தானிலிருந்து அண்டை தேசத்திலிருந்து வந்த அயோக்கியர்கள். நாம் இந்த பாரத மண்ணில் பிறந்திருக்கிறோம், இந்த மண்ணில் வாழ்வோம், இந்த மண்ணில் தான் இறக்க போகிறோம். இந்த மண்ணினுடைய காற்றை, நீரை, நிலத்தை, உணவை எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களாகிய நாம் இந்த மண்ணின் பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கைகளை சிதைத்து ஆப்கானிஸ்தானில் இருந்து வந்த அந்த அயோக்கியர்கள் செய்ததற்கு நாம் எப்படி அவர்கள் இஸ்லாமியர்கள் என்ற ஒரு முலாம் பூசி அதை பாதுகாக்க முயற்சி செய்ய முடியும்? அதுதான் வேதனையா இருக்கு. நீ பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் அந்த காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு வராங்க. அவர்கள் அந்த வழிபாட்டு செய்யக்கூடிய நேரத்தில் எதிர்க்க பார்க்குறாங்க அந்த மசூதி. இன்றைக்கு பெருசாக அது வழிபாடெல்லாம் கிடையாது, வெள்ளிக்கிழமை மட்டும் தொழுகை, அதுவும் பெயரளவுக்கு வராங்க. அங்கே உள்ள இஸ்லாமியர்கள்ட்ட நான் பேசினேன், எங்களுக்கு பெரிய ஆட்சேபனை கிடையாது, நாங்கள் விட்டுத்தர தயார். ஆனால் சில இஸ்லாமிய அமைப்புகள் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டதால் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எப்படி ராமஜென்ம பூமியில பாபர் மசூதியை இடித்து அங்கு இடத்தை நாங்கள் தர தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு மசூதிக்கு இடம் தாருங்கள்னு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால, 40 வருஷத்துக்கு முன்னால அங்குள்ள இஸ்லாமியர்கள் தயாராக இருந்தாங்க. ஆனா இந்த காங்கிரஸ் கயவர்கள் தான் அந்த மாதிரி நல்லிணக்கம் வரக்கூடாது, இஸ்லாமியர்களும் இந்துக்களும் பிளவுவாதத்தில் இருக்க வேண்டும் என்று வழக்கு போட வைத்து மிகப்பெரிய வன்முறையை உருவாக்கியது காங்கிரசுக்கு பங்கு இருக்கு. அதை மீண்டும் அதே உத்தரப்பிரதேசத்துல காசியில உருவாக்க வேண்டும் அப்படின்னு அவர்கள் நினைத்தாலும் கூட அங்குள்ள இஸ்லாமியர்கள் விரும்பல. ஹிந்துக்களும் என்ன பார்க்கறாங்க, நம்மளுடைய இத்தனை அருமையான இந்த கோவிலுக்கு மிகப்பெரிய ஒரு வழியாக இந்த மசூதி இருக்கிறதுன்னு பார்க்கறாங்க. அப்ப அந்த மசூதியை இடித்து விட்டு அவர்கள் அழகாக அந்த இடத்துல என்ன நினைக்கிறார்களோ, என் இந்து பெருமக்கள் அங்க கோவில் கட்டி கொள்ளுங்கள், அந்த இடம் எவ்வளவு இருக்கிறதோ அதை விட 2 மடங்குக்கு நீங்கள் இடத்தை கொடுத்து ஒரு மசூதியை கட்டி கொடுங்க. பாபர் மசூதியை பொறுத்த வரைக்கும் அங்க மசூதி இல்லை, 5 ஏக்கர் கொடுத்தீங்க. ஆனா இன்றைக்கும் அது கோவிலாக எப்படி இங்க ராமஜென்ம பூமி கட்டப்பட்டது, அப்படி மசூதியை இன்னும் கட்டப்படலை. அந்த வழி இருக்கத்தான் செய்கிறது இஸ்லாமியர் இடத்துல. அப்படி இல்லாமல் அங்க கியான்வாபியினுடைய ஞானவாபி மசூதி இருக்கிற இடத்துல கோவிலை கட்டிவிட்டு அந்த இடம் எவ்வளவு அது மாதிரி ஒரு 2 பங்கு கொடுத்து மசூதியும் கட்டி கொடுத்து விட்டால் இஸ்லாமியர்களுக்கு எந்த இழப்பும் கிடையாது. ஒரு புராதான மசூதி, அதனால அங்கு தொழுதால் மிகப்பெரிய நன்மை இருக்கிறதுன்னு இஸ்லாமிய எந்த சட்டத்திலும் குறிப்பிடப்படலை. அதனால இந்த மாதிரியான நல்லிணக்கத்தை இஸ்லாமிய சமூகம் முன்னெடுக்க வேண்டும் என்று நான் பதிவு போட்டேன். வழக்கம் போல இஸ்லாமிய சமூகம் அங்கீகரித்தாலும் இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறோம் என்று இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிராக பயங்கரவாதத்தை வன்முறையை தூண்டுகிற தமிழகத்தில் இருக்கிற சில பயங்கரவாத அமைப்புகள் வெளிப்படையாகவே கொலை மிரட்டலிருந்து பல்வேறு விஷயங்களை அவர்கள் விடுக்கிறார்கள். அதை பத்தி கவலை கிடையாது. நல்ல விஷயங்களை செய்வதற்கு சொல்லுவதற்கு தைரியமும் இறை நம்பிக்கையும் நம்முடைய தேசபக்தியும் இருக்க வேண்டும். அது எனக்கு இருக்கு. அதனால் நான் சொல்றேன், நிச்சயமாக இஸ்லாமிய மக்கள் இதை சிந்திப்பார்கள், நல்ல முடிவெடுப்பார்கள். காசி விஸ்வநாதர் கோவில் என்பது எந்த தடையும் இல்லாமல் பிரம்மாண்டமாக அது வழிபாட்டுக்கு இருக்க வேண்டும். ஞானவாபி மசூதி என்பது அந்த இடத்தில் இல்லாவிட்டாலும் அதற்கு அருகில் மிகப்பெரிய ஒரு மசூதி கட்டப்பட்டு அங்கு இஸ்லாமியர்கள் வழிபட வேண்டும். அதுதான் உண்மையான மத நல்லிணக்கம். அப்படிப்பட்ட நல்லிணக்கத்தை இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இணைந்து உருவாக்கக்கூடிய நாள் வெகு விரைவில் என்று நான் நம்புகிறேன்.
அதே போல இங்க தமிழகம் வந்தீங்கன்னா மதுரையில திருப்பரங்குன்றம் மலையில பாத்தீங்கன்னா மசூதியில இருந்து தொழுக அனுமதிக்கவில்லை அப்படின்லாம் சொல்லி சில செய்திகள்லாம் பார்க்க முடியுது. அங்க இந்துக்கள் கோயிலும் இருக்குது, அங்க தொழுக அனுமதிக்கலைன்னா ஒரு மோதல் போக்கு உருவாகிற நிலைமை இருக்கே. தமிழக அரசு இதுல கவனம் எப்படி சார் செலுத்துது?
இதுல திரும்பவும் சொல்றேங்க, அரசின் கவனத்தை விட இரு சமூகங்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அதுக்கு தான் அடிப்படையிலே சொல்றேன், இஸ்லாமியர்கள் பெரும்பாலான மக்கள் ஹிந்து நம்பிக்கைகளை பற்றி புரியாமல் இருப்பதனால அல்லது புரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள், மற்றவர்கள் அதை வன்முறைக்கு அரசியல் வாக்கு வங்கிக்காக பிரச்சனையை ஏற்படுத்துகிறார்கள். இப்போ நீங்க சொன்னக்கூடிய அந்த இடத்துல திருப்பரங்குன்றத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு மேல ஒரு தர்கா இருக்கிறது. அதே மாதிரி கோவிலும் வழிபாடு செய்கிறார்கள். ஒரு கார்த்திகை தீபம் அன்றைக்கு பயபக்தியோடு இந்து மக்கள் வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தில் அங்க போய் நான் ஆடு அறுக்கிறேன், அங்க போய் நான் மாடு அறுக்கிறேன்னு போய் நின்றா அது வன்முறைக்கு வித்துடுமா இல்லையா? அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா, அது அந்த இடத்தில் தான் அறுக்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்கிறதா?
அப்படிலாம் ஒரு சட்டம் கிடையாது. நீங்க வந்து செய்யணும் அப்படின்னா எங்கு வேண்டுமானாலும் மறுத்து அந்த ஏழைகளுக்கு உணவிட்டு வேண்டுமானால் மலைக்கு மேலே கொண்டுட்டு போய் அங்கேயே கூட வைத்து உணவு பரிமாறி அந்த மக்களுக்கு ஒரு கொடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்கும். இந்த பக்கம் அவர்கள் வழிபாடு செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள்லாம் அந்த நேரத்தில் சைவ உணவு சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு முன்னால் நீங்கள் உட்காந்து பிரியாணி சாப்பிட்றேன்னு உட்காந்தீங்கன்னா அப்புறம் என்னத்த மத நல்லிணக்கம் வரும்? தேவையற்ற பிரச்சனைகள் வரும். இதுக்கு காவல்துறை வர வேண்டி இருக்கிறது, அதை தடுக்க வேண்டி இருக்கிறது. இஸ்லாமியர்கள் எதிர்த்து நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் என்று குரல் கொடுக்க வேண்டி இருக்கிறது. இந்த பக்கம் வேறு இந்துக்கள் என்ன செய்யறாங்க, அவங்க பலத்தை காட்டுவதற்காக ஜெய் ஸ்ரீராம் என்றோ அல்லது வெற்றிவேல் வீரவேல் இந்த பக்கம் குரல் கொடுக்க வேண்டியிருக்கு. வெற்றிவேலும் வீரவேலும் அல்லாஹ் அக்பரும் நல்ல வார்த்தைகள், அது நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ள வார்த்தைகள். ஆனால் இன்றைக்கு அது எப்படி போய்விட்டது என்றால் இரு சமூகத்தின் மோதலுக்கு ஒரு காரணமாக பெரிய பிரச்சனைக்குள்ளாகக்கூடிய ஒரு வார்த்தையாக மாறி இருப்பது வேதனைக்குரியது. அப்ப இதை இஸ்லாமியர்கள் புரிந்து கொண்டு ஒத்துழைப்பு தர வேண்டும். இந்துக்களும் நல்லிணக்கத்திற்கான முயற்சி எடுக்கணும். அரசு இப்படி நடக்க போகிறது என்று தெரிந்தால் அவர்கள் எல்லாரையும் மலைக்கு கீழே வர வச்சு கையில கத்தியும் ஆடையும் பிடிச்சிட்டு வந்து கொண்டு வந்து நின்ற பிறகு ஃபார்மாலிட்டிக்கு நாங்க மறுக்கிறோம். ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு புரியணுமா, இந்த இந்துக்கள் வந்து எதிர்க்கிறாங்க, குறிப்பா பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது பரிவார அமைப்புகளோ எதிர்க்கிறாங்க, பார்த்தீங்களா இவங்க தான் எதிர்க்கிறாங்க, நாங்க என்ன பண்றது, அதனாலதான் உங்களை தடுக்கிறோம்னு போலீஸ் வந்து சொல்லணும். அப்படியான ஒரு நாடகத்தை திமுக ஆட்சி செய்யுமேயானால் இது நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாது, நாசகர சக்தியாக இன்றைக்கு திமுகவுடைய பல்வேறு விஷயங்கள் ஒன்றாக மாறிவிடும். அதனால் இஸ்லாமியர்கள் உணர்வுபூர்வமான விஷயங்கள்ல அறிவுபூர்வமாக முடிவெடுத்து நம் இந்து சொந்தங்களுக்காக சில விஷயங்களை விட்டு தருவதனால் அவர்கள் நமக்கு மிகப்பெரிய அளவிற்கு நெருக்கத்தோடு நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்போடு இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக மாற வேண்டும். அதற்கான முதல் அடியை திருப்பரங்குன்றத்தில் உள்ள இஸ்லாமிய சமூகம் எடுக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.